டாக்டரிடம் ஒரு கேள்வி. இப்போது இந்த நாட்டிலே மிக பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய எம் எஸ் அர்ஜுனா அவர் சொல்லுகின்றார், இலங்கையிலே மெடிக்கல் மாபியா இருக்கின்றது. நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
எங்களுடைய கையெடுத்து எங்களுடைய கண்ணில் குத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. இலங்கையில் மட்டுமில்லை, உலகம் முழுக்க இந்த மெடிக்கல் மாஃபியான்றது பெரிய ஒரு பாரிய பிரச்சனை. என்ன சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியணும், இன்றைக்கு உலகம் முழுக்க எல்ஜிபிடி கியூன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அதாவது மேற்குலக நாடுகள். அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்ஜிபிடி கியூன்றது வருகிறது ஏன்னு சொல்லி சொன்னால், ஒருவன் ஒருத்தியோடைய அல்லது ஒரு குடும்ப வாழ்க்கையோட மனுஷன் செட்டில் ஆகுவான் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவனுக்கு ஒரு வீடு, அவன் பிள்ளை குட்டிகள், அவன் அந்த பிள்ளை குட்டிகளுக்காக சம்பாதிக்கணும், பொண்டாட்டிக்காக சம்பாதிக்கணும், அவன் தன் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். செட்டில் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனோட அந்த செலவழிக்கிற தன்மை குறையும். கண்டன சாமான் எல்லாம் வாங்க மாட்டான், பிள்ளைகளுக்காக சேமிக்க தொடங்குவான், வாழ்க்கைக்காக சேமிக்க தொடங்குவான், எதிர்காலத்தை பற்றி யோசிப்பான். இப்போ வந்து கல்யாணத்தை வெறு ஆணும் ஆணும் கல்யாணம் முடிச்சுக்கோ, பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் முடிச்சுக்கோ, உங்களுக்கு பிள்ளை குட்டி ஒன்றும் வானா, குடும்பம் வானா, இதை வந்து உலகம் மேற்கொள்ள நாடுகள் ப்ரொமோட் பண்ணி கொண்டு எதுக்காண்டி சொல்லி சொன்னால் அவனுக்கு விற்பனை தேவை என்ன? இப்போ ஆணும் ஆணும் அப்படின்னு சொல்லி
சார், இந்த முறை நம்முடைய நாட்டில் இருக்கிறதா சுருக்கமாக?
இந்த நாட்டில் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ஆ
இந்த நாட்டில் இதை எடுக்கலன்னு சொன்னால் ஐஎம்எஃப் எல்லாம் உங்களுக்கு கடன் தர மாட்டோம்ன்றாங்க.
ஆ ஆ
அப்படியே நிலவரத்துக்கு கொண்டு வந்து நம்மள நம்மளை நம்மளை மூன்றாவது உலக நாடுகள் முழுக்க திணிச்சு கொண்டிருக்கிறாங்க. அமெரிக்கா திணிச்சு கொண்டிருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எல்ஜிபிடி கியூவில் இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னால் வாழ்நாள் முழுவதும் உங்களை மேக்கப் பண்ணி கொள்வீங்க, பியூட்டி பார்லருக்கு போவீங்க, உங்களுக்கு வந்து கார் வாங்குவீங்க, புதுசு புதுசாக பொம்பளைகளை கவர்றதுக்கு ஆம்பளைகளை கவர்றதுக்கு கார் வாங்குவீங்க, உழைக்கிற காசு முழுவதையும் கொண்டு போய் அதாவது அந்த கோஆப்ரேட் கம்பெனிஸை கொண்டு போய் கொட்டுவீங்க. இதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் கடனாளியாகவே வாழ்நாள் முழுக்க இருக்கணும். இதுக்கு என்ன செய்யறாங்கன்னா மேற்கொள் நாடுகளை உங்களுக்கு கடன் அட்டைகளை எக்கச்சக்கமான கிரெடிட் கார்டுகளை தந்து விட்றாங்க. உங்களோட வீட்டை தேடி வரும், உங்களுக்கு பத்தாயிரம் டாலர் அப்ரூவ் பண்ணி கிடக்கு, வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த நிலவரத்தை வச்சு கொண்டிருக்காங்க. முழுக்க முழுக்க எல்ஜிபிடி என்னதுக்காக ப்ரொமோட் பண்ணப்படுதுன்னு சொன்னால், கோஆப்ரேட் கம்பெனிஸ் வந்து தங்களுடைய பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். இதே தான் இந்த கம்பெனிஸ், மருந்து கம்பெனிகள் முழுதும் வந்து என்ன செய்யணும்னா வருத்தங்களை ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குறது, பிறகு மருந்து மார்க்கெட்டில் விடுறது. ஒரே மருந்து இப்போ சொல்ல போனால் உதாரணத்துக்கு ஒரு ஒன்றும் தேவையில்லை. கொலஸ்ட்ராலுக்குரிய மருந்து உண்மையாகவே கொலஸ்ட்ராலுக்குரிய அவ்வளோ மருந்து தேவையில்லை. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி நூற்றி சொச்சம் பிராண்ட் இருக்குது. கொலஸ்ட்ராலுக்குரிய அட்ரோஸ்டேட்டின் மருந்து நூற்றி சொச்சம் பிராண்ட் இருக்குது. எத்தனை பிராண்ட் இது? ஜெனரிக் மருந்து எடுத்து பாவிச்சாலே போதும், ஜெனரிக் எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க. பிராண்ட் பிராண்ட் பிராண்டாக நீ எங்கே வைத்தியன்ற போனாலும் பிராண்ட் பிராண்டாக தான் எழுதி கொண்டிருப்பான். அப்படியே ஒரு நாளும் ஜெனரிக் எழுத மாட்டான். அதாவது அந்த அடிப்படை மருந்து மரு பேர் எழுத மாட்டாங்க. யார் டாக்டர் போய் நினச்சிருந்தான் இதெல்லாம் மாஃபியா இல்லை, அவங்களுக்கு என்ன இதெல்லாம் எங்கிட்ட விசேட வைத்திய நிபுணர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்க? அத்தனையும் மாஃபியாக்கள், அத்தனையும் நடக்கிறதில்ல. இப்போ நான் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் போயிருந்தேன் போன மாதம். என்னோட தம்பி ஒரு சோமிலாங்களுக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒன்றில் போய் இது பண்ண எழுதினேன். நான் எல்லா இன்வெஸ்டிகேஷன் முழுதும் வந்து கல்முனை ஹாஸ்பிட்டலில் செய்து கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுக்குறேன். அதே இன்வெஸ்டிகேஷன் மூலம் திரும்ப ஆர்டர் பண்ணப்படுகிறது அந்த ஆஸ்பத்திரியில் செய்யட்டான்னு சொல்லி. இது மாஃபியா இல்லாமல் என்ன இது? இதே நிலவரம் தான் சாவ சாவகச்சேரி மட்டும் இல்லை, சாய்ந்தமருது ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி தான் அங்கே உள்ள நிலவரம் என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே இருக்கிற அதாவது சில பேருக்கு அது பிடிச்சி போயிடும். அதாவது உள்ள நிலவரம் எல்லாருமே ஊழல்வாதிகள். வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், அல்லது டாக்டர்மாராக இருந்தாலும் சரி தான், ஊழல் தான் முன்னுக்கு நிற்கிது. வேலையில் கள்ளம் அடிக்கிறது. இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எல்ஆர்ஹெச், அதாவது லேடி ரிஜியோ ஹாஸ்பிட்டல் கிளம்பு போகிற நேரத்தில் ஆறு மணி தேலம் வேலை செய்ய வேண்டிய டாக்டர்மார் வந்து அதை அவங்க டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி ஆளுக்கு ஒன்றரை மணி தேலம் நாளைக்கு வேலை செய்கிற நிலவரத்தை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இதை கேட்கப்படாதா? அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள ஆள் கேட்கப்படாதா? ஆறு மணி தேலம் மேலே டாக்டருக்கு சம்பளமாக கூட ஒன்றரை மணி தேலமாக பிரிக்கிறாங்க. என்ன சொல்லி சொன்னால் ஆறு பேர் வேலை செய்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் மூணு பேர் மூணு மணி தேலம், அங்கெல்லாம் மூணு பேர் மூணு மணி தேலம், அதில் ஒன்றரை மணி தேலம் ரெண்டு பேரும், மர ஒன்றரை மணி தேலம் ஒரு ஆள், மர ஒன்றரை மணி தேலம் ரெண்டு பேரும், ஒன்றரை மணி தேலம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி தங்களோட வேலையை பிரிச்சுக்கிட்டு என்ன சொல்லி சொன்னால் இப்போ முன்ன மாதிரி இல்லை. இப்போ டாக்டர்மார் காலுக்குள்ளேயும் கேட்கலையும் டாக்டர்மார் சாயந்தரம் வரைக்கும் நான் ஒரே ஒரு ஆள் இருந்த இடத்துல இப்போ வந்து ஆறு பேர் இருக்குது. இப்போ அப்போ ஒரு ஆள் செய்த வேலை ஆறு பேர் செய்யுது. அப்போ ஆறு பேர் செய்யறதுக்கு ஒரு ஆள் தான் இருந்த ஒரு ஆள் செய்யக்குள்ளே இருந்த வேலை கூட இப்போ இல்லை. அப்போ எப்படி இருக்கும் வேலை அவங்களுக்கு? அப்போ இந்த நிலைமை அம்பர் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் மூணே மூணு பேர் செய்த வேலை கிட்டத்தட்ட நூற்றி சொச்சம் டாக்டர் மாதிரி வேலை செய்கிறாங்க அங்கே. ஆனால் அதே அளவு வேலை தான் இப்போ இருக்கும், அதோட குறையத்தான் வேலை இருக்கும். எப்படி இருக்கும் இப்போ? ஆகவே இந்த நிலவரத்தை மாற்றுறதுக்கு யாராவது முயற்சி எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் முறையும். அதுதான் சாவச்ச டாக்டர் செய்ய முயற்சி எடுத்திருக்கார். அவருக்கு கீழே இருந்தாக்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணினாங்கன்றதை அவர் இப்போ சொல்கிறாரு. அதெல்லாம் கண்ணால் இங்கிருந்த ஹாஸ்பிட்டல்லாம் கண்ணால் பார்க்குறேன். நான் எனக்கு கீழே வேலை செய்யக்குள்ள எத்தனை எத்தனை பேரை நான் பார்த்தேன் நான் இந்த விஷயத்தில். அதில் நான் ப மிச்சம் பயங்கரமாக நடவடிக்கை நான் எடுத்திருக்கேன். அந்த டைமில் அம்பர் ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓ இருக்கிற நேரத்தில் அங்கே நடந்த சில ஊழல்களை நான் பிடிச்சி அதுக்கு கடும் நடவடிக்கை எடுத்தேன். ஆனால் அந்த நேரத்தில் எங்களுக்கு பவர் இருந்துச்சு. நான் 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 வச்ச சட்டத்துக்கு நாம் சொன்ன விஷயத்துக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு யாரும் நகர மாட்டாங்க. அவங்களுக்கு பலம் இருக்கல்ல, ஊழல்கள் பண்ணுறார்கள் கணக்கு பேர் இருக்கல்ல. இப்போ வந்து எல்லாருமே அப்படி இருக்கிறதால இவங்கள்ட்ட பவர் வந்துடுச்சு. ஆனால் உண்டு அந்த நேரத்தில் எனக்கு சாய்ந்தமருதில் போராட முடியாமல் போனதுக்கான காரணம் அப்படின்னு சொன்னால் மக்கள் என்னோட இருக்கல்ல. மக்கள் வந்து அவங்களுக்கு அக்கறை இருக்குல்ல. ஊரில் இன்றைக்கு வந்தான் இருக்கு சாய்ந்தமருதை பொறுத்த வரையில் சாய்ந்தமருது மக்களுக்கு சாய்ந்தமருது ஹாஸ்பிட்டலை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. அவங்களுக்கு தெரியாது. இல்லை அவங்களுக்கு இதை கொண்டு போய் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளும் இல்லை. வெளியில் சொல்கிறதுக்கு இப்போ ஊடகங்களை போல இதை போல ஊடகங்களை நாம் சொல்லலாம். உண்மையாகவே மக்களே, இது உங்களோட நிறுவனம், உங்களுக்காக நாங்கள் எங்களோட உயிரை பணயம் வச்சு எங்களோட எல்லாத்தையும் இழந்து உருவாக்கின ஒரு ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனத்தை கட்டி அமைக்க வேண்டியதும் அதுக்கு கொண்டு ஒழுங்காக அதை கொண்டு நீங்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியதும் உங்களோட உரிமை.
இந்த உரிமைகளை நீங்கள் தட்டி கேட்காமலுக்கு நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஸ்பத்திரி இந்த கோலத்தில் தான் போகும். இதை நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து அன்றைக்கு அந்த செக என்ன டெவலப்மெண்ட் கமிட்டி செக்ரட்டரிக்கு பேசுனதில் அவர் என்னோட கோவப்படுறார், என்னோட சண்டைக்கு வர்றார். அதே தான் அங்கே நடந்திருக்கு. மக்கள் இதில் முன்னுக்கு அவங்க நின்றாங்க, அந்த டாக்டருக்கு பின்னால் நின்றாங்க. அவர் நடந்த ஊழல்கள் வெளியில் கொண்டு வந்தார். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த மக்கள் தங்களுடைய ஸ்தாபனம் சம்பந்தமாக உணர்வு மிக்கவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படியா மாஃபியாக்களை தடுக்கலாம். இது மாஃபியா தான், அது உலகம் முழுக்க நடக்குது. நான் இந்த சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாடம் முடிக்கிற நேரத்தில் நான் சந்தித்த அந்த பழைய ஞாபகங்கள் எனக்கு வருது. அந்த நேரத்தில் சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் மிச்சம் சீர்கெட்டு போய் கிடந்தது. அதாவது அந்த ஒரு விதமான டிசிப்ளின் இல்லை. ஹாஸ்பிட்டலில் பகலுக்கெல்லாம் திறந்து கிடக்க திறந்து கிடக்கிறது, ராத்திரிக்கும் திறந்து கிடக்கிறது, யாரும் வரலாம் யாரும் போகலாம், ஒரு மிச்சம் மோசம் இல்லை. அதை திருத்துற போகிற நேரத்தில் நான் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அதுபோல் பிரச்சனை தான் இப்போ சாவகச்சேரி டாக்டர் சந்திச்சு கொண்டிருக்கார். அவர் வெல்லட்டும், மக்கள் அவரோட உதவியாக இருப்பாங்க நினைக்கிறேன் நான்.